அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. இப்படி ஒரு வாழ்க்கையா? அலுத்து கொண்ட முயல்கள். தலைதறிக்க ஒரு முயல் காட்டுக்குள் ஓடிவர பின்னால் ஏதோ ஒரு மிருகம் விரட்டுவது போல மரம் செடி கொடிகள் ஆட முயல் ஒரு இடத்தில் நின்று அதன் கூட்டத்தை அழைக்கிறது. உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்கேன், என்னால் இப்படி பயந்தெல்லாம் வாழ முடியாது என கத்துகிறது. முயல் இப்படி கத்தி கூச்சலிடுவதை கேட்ட மொத்த முயல் கூட்டமும் பதறிப்போய் வெளியில் வந்தன. ஓடி வந்த முயல் கூச்சல் கேட்டு கொண்டிருக்கும் போதே இன்னொரு முயலும் தலைதறிக்க ஓடிவர அதன் கழுத்து மற்றும் கால்களில் ரத்தம் கொட்டியது. அதற்கு மருந்து கொண்டு வந்து கொடுப்பதற்குள் அது இறந்தும் போனது. இதை பார்த்து கொண்டிருந்த தலைவன் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், என்ன செய்யலாம் என தனது கூட்டத்தை பார்த்து கேட்டது. ஆளுக்கு ஒரு யோசனை சொல்ல எதுவும் தலைவருக்கு சரியாக தோன்றவில்லை. முதலில் ஓடி வந்த முயல், இதெல்லாம் சரியாக வராது, நாம் இருந்தால்தானே இவர்கள் நம்மை கொல்ல துடிப்பார்கள், நாமும் உயிரை கையில பிடித்து கொண்டு ஓட வேண்டாம் என சொல்ல மற்ற முயல்களும் ஆமாம், நாம் ஏன் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு இரையாக வேண்டும், தினம் தினம் உயிருக்காக போராட வேண்டும், இதற்கு நாம் அனைவரும் இறப்பதே சிறந்த வழி என ஒன்றாக முடிவெடுக்க தலைவரும் சரியென ஏற்றுக்கொள்கிறார். சரி, அப்ப நாளை காலை எல்லாரும் நன் ஒன்றாக சேர்ந்து அருகில் இருக்கும் குளத்தில் விழுந்து இறக்கலாம் என முடிவு செய்து ஒரு கூட்டமே கிளம்பியது. குளத்தை நோக்கி வேகமாக படையெடுக்க செடி கொடிகள் அசைய அந்த இடமே பயங்கர சத்தத்துடன் அதிர ஆரம்பித்தது. குளத்தின் அருகில் கூட்டமாக பேசிக் கொண்டிருந்த தவளைகள் ஏதோ பயங்கரமான விலங்கு கூட்டம் வருகிறது போல என பயந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முயல் கூட்டத்தின் இந்த செயல் அங்கிருந்த சின்ன சின்ன உயிரினங்கள் அனைத்தையும் பயந்து தலைதறிக்க ஓட வைத்தது. கூட்டமாக பேசிக்கொண்ட தவளைகள் குளத்தில் வேகமாக குதிக்க ஆரம்பித்தன. இதனால் குளத்தில் இருந்த மீன்கள் வேகமாக ஆழமான இடத்திற்கு சென்றன. இதை பார்த்த முயல் கூட்டத்தின் தலைவன் ஒரு நிமிடம் அதிர்ச்சியாகினான். தனது கூட்டத்தை ஒரு நொடி நிற்க சொன்னான். குளத்தின் அருகில் இருந்த சிறு உயிரினங்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு தாங்கள் ஓடியது போலவே இருந்ததை உணர்ந்தது. தனது கூட்டத்திடம், நாம் எந்த உயிருக்கும் இதுவரை பாதிப்பு ஏற்படுத்தியதில்லை, ஆனாலும் அவை நம்மை பார்த்து பயப்பட ஆரம்பித்தன. ஆக இதுதான் வாழ்க்கை. இதை வாழ நாம் அன்றாடம் ஓடியாக வேண்டும். நாம் மட்டுமில்லை, இங்கு வாழும் அனைவரும் ஓடியாக வேண்டும். அப்படி என்றால் இருக்கும் இந்த நொடியை நாம் அனுபவித்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தலைவர் கூறியதும் முயல்களுக்கு தாங்கள் தவறான முடிவை எடுத்தது புரிந்தது. அதுபோல இறப்பு எதற்கும் தீர்வு கிடையாது என்பதையும் புரிந்து கொண்டன. இப்படிதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் சில விஷயத்துக்காக தற்கொலையை முடிவுக்கு எடுத்துக்கொள்கின்றன.